Hey guys, இன்றைக்கு பெரிய கணவாயை வச்சு ஒரு கறி, ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் கறி ரெசிபி செய்ய போகிறோம். If you like, let we start. முதலாவது நான் மூன்று மேசக்கரண்டி நல்லெண்ணெய் எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு வெள்ளை வெங்காயம் சேர்த்து சாட்டே பண்ணி எடுக்கணும். அதோட நாலு பச்சை மிளகாய். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதை கூட்டவோ குறைக்கவோ செய்யலாம். இதில் ஒரு சின்ன டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி நான்ஸ்டிக் பாத்திரம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்பேச்சுலா யூஸ் பண்ணுறது, சிலிக்கான் ஸ்பேச்சுலா யூஸ் பண்ணுறது நல்லது. மரக்கரண்டி யூஸ் பண்ணலாம். இது ஒரு சின்ன டிப். ஒரு கொஞ்சம் போல் வெந்தயம், ஃபியூ வெந்தயம் சேர்த்துட்டு ஒரு முழு உள்ளி எடுத்து தட்டி சேர்த்துருக்கிறேன். உள்ளி எவ்வளவும் சேர்க்கலாம், கடல் உணவுக்கு நல்ல டேஸ்ட் வரும். வாசத்துக்கு கருவேப்பமில்லை ரம்பையில் இதுன்ற ஃப்ளேவர், அதாவது இந்த எங்கட கறிமிளகாயின் ஃப்ளேவர் எனக்கு நல்ல விருப்பம். அதால் நான் இது நிறையவே சேர்க்கிறேன். நான் உங்களுக்கு விருப்பம் இல்லையண்டா சேர்க்க வேண்டாம். ரெண்டு தக்காளி பழம் எடுத்து சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறேன். இதை சேர்த்து இது நல்லா மேஷியாக குக் ஆகணும், அதாவது நல்லா மசிஞ்சு குக் ஆகணும். அதுக்கு பிறகு ரெண்டரை மேசக்கரண்டி ஜஃப்னா கறி பவுடர், வேறு கறி தூளில் ஜஃப்னா கறி பவுடர், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள். இது ரெண்டும் தான் பவுடர், வேறு எதுவுமே இல்லை எங்களோட ரெசிபியில். இதை நல்லா இப்போ நெருப்பு வந்து நல்ல குறைவாக இருக்கணும், மேஷியாக குக் ஆகணும். அடுத்து அரை கிலோ ஸ்குவிட் எடுத்துருக்கிறேன். ஸ்குவிட்டு, கல்மர், ஃபிஷ், இப்படி இங்கிலீஷில் நிறைய பேர் வருது, வித்தியாசம் எனக்கு தெரியல என்னென்னு சொல்லி. தமிழில் கனவை. இந்த அரை கிலோ கனவை தலை புரிம்பா உடம்பு புரிம்பா நான் துப்புரவாக்கி வச்சிருக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு இந்த மசாலாவோட நல்லா பிரட்டி விடணும். எவ்வளோ தூரம் பிரட்ட முடியுமோ அவ்வளோ தூரம் பிரட்டி விடணும். ஒரு சொட்டு கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. இதுக்கு க கனவா வேகைக்குள்ளேயே நல்ல தண்ணி நிறைய வரும். ரெண்டு டீஸ்பூனுக்கு கல்லுப்பு சேர்க்கிறேன். தூளுப்புண்டாலும் உங்களோட உப்பு டேஸ்ட்டை பொறுத்து சேர்த்துக்கொள்ளுங்க. அடுத்து இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தொடக்கம் ஒரு பத்து நிமிஷம் இதை வேக விட வேணும். வெந்ததன் பிறகு ஒரு கொஞ்சம் தேங்காய் பால், நல்ல திக்கான பால், ஒரு ரெண்டு மேசக்கரண்டிக்கு நல்ல திக்கான தேங்காய் பால் சேர்த்துட்டு இதில் கடைசியாக நான் ஒரு வாசத்துக்காக வேண்டி, இது ஆப்ஷனல், என்னுடைய வாசத்துக்காக வேண்டி சேர்க்கிறேன். கலந்து விட்டுட்டு ஒரு அரை டீஸ்பூனுக்கு சீரகத்தூள், அதே அரை டீஸ்பூனுக்கு கரம் மசாலா தூள். இது முழுக்க முழுக்க ஆப்ஷனல், என்னுடைய வாசத்துக்காக வேண்டி நான் சேர்க்கிறேன். உங்களுக்கு விருப்பமெண்டா சேருங்க, இல்லையண்டா தேவையில்லை. கருவேப்பிலை ஒரு பிடி நல்லா பிச்சு சேர்த்துருக்கிறேன். அரை டீஸ்பூனுக்கு வறுத்த சீரகத்தூள், இது ஒரு வாசனைக்காக வேண்டி சேர்க்கிறது, நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். இதை சேர்த்துட்டு அப்படியே மூடி வச்சிருங்க. இதை கிண்டவோ கிளற ஒன்றும் செய்ய வேண்டாம், அப்படியே மூடி வச்சிருங்க. நல்லா ஆறினா பிறகு ஒரு அரை தேசி புளி நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு கலந்துட்டு சர்வ் பண்ணினீங்கன்னு சொன்னால் சூப்பர்வான ஒரு கணவாய் கறி. இது வந்து பிரட்டல் இல்லை, ஒரு செமி கிரேவி, இது குழம்பு. இப்படி குழம்பு குழம்பாக வைக்கிறது. இதில் ஒரு சொட்டு கூட நாங்கள் தண்ணி விடையில, அவ்வளவுமே கணவாயின்ற ஸ்டார்ச் தான். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒரு கோப்பையில் போட்டுட்டு நாங்கள் சும்மா பிள்ளைகளுக்கு டேஸ்ட்டுக்கு கொடுக்குற மாதிரி அப்பப்போ எடுத்து எடுத்து அந்த கறி வைக்கக்குள்ளேயே அள்ளி அள்ளி சாப்பிடுவோம் நாங்கள் வீ ஊரில். அவ்வளோ டேஸ்ட்டான ஒரு ரெசிபி. உங்களோட வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க.
ஃபீட்பேக் என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Until then, take care, bye. Don't forget to subscribe.